அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள், அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குவ ஆங்கே செயல். செல்வம் நிலையற்றது. அற்கா இயல்பிற்று என்றால் நிலையற்றது. அந்த செல்வத்தை பெற்றால் பயனுள்ள அறச்செயல்களை செய்யுங்கள் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இதற்கு இரண்டு உதாரணம். முதல் பகுதி அற்கா இயல்பிற்று செல்வம், செல்வம் நிலையற்றது என்பதற்கு கவிஞர் வாலி ஐயா அவர்கள் கூறிய ஒரு உதாரணத்தை கூறுகின்றோம். வாலி ஐயா அவர்கள் ஒரு திரைப்படத்திலே ஒரு பாடல் எழுதியிருப்பார்கள். காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா, கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே, நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும்போது சொல்வதுண்டோ. இந்த வரி சக்கரம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் வருங்க. வாலி ஐயா தன்னுடைய நினைவில் சொல்லியிருக்கின்றார். ஒரு முறை அவருடைய வீட்டிற்கு மிகப்பெரிய திரைப்பட நடிகை ஒருவர் வருகிறார். அவர் அந்த காலத்திலே மிக புகழ்பெற்று லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கினவர். அவர் ஆட்டோ ரிக்ஷாவில் வராருங்க. தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்து விட்டு ஆட்டோ ரிக்ஷாவில் வந்து இறங்கி, வாலியண்ணா இந்த ஆட்டோ ரிக்ஷாவுக்கு பணம் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு வாலி அவர்களிடம் சொல்கின்றார். அப்போ செல்வம் எந்த அளவுக்கு நிலை தன்மை அற்றது. அந்த நடிகை யாருன்னு கேட்டிங்கன்னா நடிகர் திலகம் சாவித்திரி அவர்கள். நகைச்சுவை நடிகர் ஒருவர் மிக பல லட்சம் சம்பளம் வாங்கினவர் தன்னுடைய வீட்டுக்குள்ளேயே கொண்டு போய் கார் நிறுத்துற அளவுக்கு மிகப்பெரிய பங்களா கட்டியிருந்தார். அவர் ஒரு முறை வாலியை வந்து பார்க்கின்றார். தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்துவிட்டு அப்பொழுது வாலி, ஒரு சிகரெட் வாங்கி கொடுப்பா, பீடியாக குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது, வாய் நம நமன்னு இருக்குது அப்படிங்க. அப்போ செல்வம் எந்த அளவுக்கு நிலையற்று இருக்கிறது என்று பாருங்கள். திருச்சி ரயில்வே நிலையத்தில் ஒரு பெரியவர் உட்கார்ந்திருக்காரு, கண் பார்வை சற்று மங்கலாக. அப்போ வாலி அவர்கள் செல்கின்றார். அவர் அவரை பார்த்து அடையாளம் கொண்டு காலில் விழுந்து, பெரியவர் காலில் வாலியை விழுந்து நமஸ்காரம் செய்கின்றார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் அவர் வராருன்னு சொன்னோம்னா ரயிலே பத்து நிமிஷம் நின்று போகுங்களாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய புகழ்பெற்ற நடிகராக இருந்த எம் கே தியாகராஜ பாகவதர் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்து ஏழையாகிவிட்டார். அதுதான் வள்ளுவர் சொல்றாருங்க, அற்கா இயல்பெற்று செல்வம், செல்வம் ஒரு இடத்தில் நிலையாக இருக்காது, அது பெற்றால் அற்குவ ஆங்கே செயல், அது நம் கைக்கு வந்து விட்டால் பயனுடைய செயல்களை செய்ய வேண்டும். உலகிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர் பில்கேட்ஸ் தன்னுடைய சொத்துக்களை கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்தை ஏழை எளிய மக்களுக்காக பல்வேறு நாடுகளுக்கு எழுதி வைத்திருக்கிறாருங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரர் வாரன் பப்பட், பங்குச்சந்தையுடைய தந்தை என்று அழைக்கக்கூடிய வாரன் பப்பட் தன்னுடைய சொத்தை தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்தை ஏழை மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கின்றார். உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர் எலான் மஸ்க் பல்வேறு அறக்கட்டளைகளை தொடங்கி பல நாடுகளுக்கு உதவி செய்து வருகின்றார். அப்போ இவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த திருக்குறளை படிச்சிருப்பாங்க. அற்கா இயல்பிற்று செல்வம், அது பெற்றால் அற்குவ ஆங்கே செயல். மகாபாரதத்தில் கூட கர்ணன் வந்து எண்ணெய் தேய்த்து குளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு அந்தணர் வருகின்றார். அப்படியே இடது கையிலே அந்த தங்க கிண்ணத்தை எடுத்து அந்தணருக்கு தானம் தானமாக கொடுத்து விடுகின்றார். அப்போ அவங்க மனைவி கேட்குறாங்க, எங்க தானம் செய்யுங்க, அதை வலது கையில் செய்யுங்க அப்படின்னா, அப்போ இடது கைக்கும் வலது கைக்கும் இடையில இதயம் இருக்கிறது. அப்போ இடது கையிலிருந்து எண்ணெய் கிண்ணத்தை வலது கைக்கு மாற்றுகின்ற பொழுது இதயம் இவ்வளவு பெரிய தங்க கிண்ணத்தை அந்த ஏழைக்கு தரணுமா அப்படின்னு சொல்லி நான் உதவி செய்யாமல் இருந்து விடுவேன். உதவி செய்யணும்னு நினச்சா டக்குன்னு உடனே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. அதை தாங்க வள்ளுவர் பெருந்தகை சொன்னார், அற்கா இயல் பெற்று செல்வம் அது பெற்றால் அற்கு ஆங்கே செயல். என்ன அருமையான வள்ளுவருடைய திருக்குறள். வாழ்க வள்ளுவம். நன்றி.